ஓம் அசித்வஜாய தண்டஸ்தாய தேவி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் பஞ்சமே நம, ஓம் தன்னாதாய நம, ஓம் சங்கேத நம, ஓம் சமேச நம, ஓம் சமே சங்கேத நம, ஓம் வாராகி நம, ஓம் பொத்தி நம, ஓம் சிவாய நம, ஓம் வார்த்தாளி நம, ஓம் மகாசேனாய நம, ஓம் ஆஞ்சநேய ஹரிக்கண்ய நம, மகாவாராகி நமோ நம. சர்வ மங்கள மாங்கல்ய சிவே சர்வார்த்த சாதிகே சரண்ய திரிம்பே கௌரி வாராகி நமோஸ்துதே, வாராகி நமோஸ்துதே. ஓம் ஐம் க்ளௌம் மகாவார்த்தாளி வாராகி நமோ நமக. ஓம் குண்டலினி புரவாசனி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமஸ்துதே, வாராகி நமஸ்துதே, வாராகி நமஸ்துதே. ஓம் பஞ்சமி நம, ஓம் தன்னாதாய நம, ஓம் சங்கேத நம, ஓம் சமேச நம, ஓம் சமய சங்கேத நம, ஓம் வாராகி நம, ஓம் பொத்திரி நம, ஓம் சிவாய நம, ஓம் வார்த்தாளி நம, ஓம் மகாசேனாய நம, ஓம் ஆஞ்ச சக்கரேச நம, ஓம் ஹரிக்கன்ய நம, ஓம் மகாவாராகி நமோ நமக. தாயே பராசக்தி ராஜராஜேஸ்வரி வார்த்தாளி வாராகி ஏகி பரமேஸ்வரி தாயே போற்றி. அம்மா, நம்முடைய பக்தர்கள் அனைவரும் கடன் தொல்லையாரும் கொடுத்த பணம் வராமல் தவிக்கிறாங்க. அதுக்கான ஒரு நல்ல தீர்வு கேட்டால் கொடுத்துருக்க தாயே. அதை உன்னுடைய பக்தர்களுக்கும் நம்முடைய பக்தர்களுக்கும் இதை நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். எல்லாரும் அந்த மன கஷ்டத்தை நீங்கி பதினாறு செல்வம் வர வேண்டும் தாயே பராசக்தி. தூப நைவேத்தியம் சமர்ப்பயாமி, கற்பூர சமர்ப்பயாமி, நைவேத்தியம் சமர்ப்பயாமி. ஜெய்வராகி. நம்மளோட பக்தர்கள் என்ன அதிகம் பேர் என்ன நம்மக்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, கொடுத்த பணம் திரும்ப வரலை, ரெண்டாவது கடன் அதிகமாக இருக்குது, அதுக்கு என்ன வழி தெரியல அப்படின்றாங்க. அதுக்கு அண்ணாயிடம் நேற்று நான் ஏற்கனவே நமக்கு இந்த பரிகாரம் தெரியும், இருந்தாலும் அவங்க இதை மக்களுக்காக அவங்களுடைய பக்தர்களுக்காக சொல்ல சொல்லியிருக்காங்க. சனிக்கிழமை இது மிகப்பெரிய ரகசியம். இதை நான் என்ன நம்முடைய பக்தருக்கு நான் சொல்லிட்டு வரேன். உலக மக்கள் நன்மைக்காகவும் எல்லாரும் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடவும் இந்த பரிகாரம் சொல்கிறேன். சனிக்கிழமை காலை எட்டுலேருந்து ஒம்பது மணிக்கு அம்மன் கோவில், அதாவது கொஞ்சம் கோபமாக இருக்கிற அம்மன் கோவில், அங்கே நீங்கள் காளி கோயிலாக இருக்கலாம், அந்த ஊர் எல்லை பிடாரி தேவதையாக இருக்கலாம், பிரத்யங்கரா கோவிலாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு வீரமாக உள்ள அன்னையிடம் நீங்கள் இரவு எட்டுலேருந்து ஒம்பது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா காலையில் எட்டுலேருந்து ஒம்பது மணிக்கு, அதாவது இழுப் அது இழுப்பு எண்ணெய் தான் நம்ம சொல்லுவோம் பொதுவாக. இதுனா தாயே வேப்ப எண்ணெய் தீபம் நீங்கள் போடுங்க, நிச்சயமாக உங்கள் கடன் திரும்ப வரும். ஏன்னா கடன் கொடுக்குறவங்களுக்கு அந்த பணம் திரு தேடி வரும் அம்மனுடைய அருளால். அதனால் நீங்கள் காலை சனிக்கிழமை இரவு எட்டுலேருந்து ஒம்பது, அது முடியாதவங்க காலை எட்டுலேருந்து ஒம்பது இந்த நீங்கள் மேக்ஸிமம் காலையிலே செய்யுங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா இரவு கோயில் மூடிட்டு இருக்கோம். அதனால் காலை எட்டுலேருந்து ஒம்பது வேப்பெண்ணெய் தீபம் நீங்கள் போட்டுட்டு வாங்க. தொடர்ந்து எட்டு சனிக்கிழமை நீங்கள் போட்டு வர்றதுல உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கான வழி கிடச்சிடும். சில பேருக்கு ரெண்டு மூணு தீபம் ஏற்றும் போதே நடந்துருக்கு. அதனால் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற ஏற்ற உங்களுக்கு கொடுத்த கடன் நிச்சயமாக தி திரும்ப வரும். அதுக்கான தேவதை யார் நம்ம உபாசனை எடுத்துருக்கீங்களோ இல்லை அந்த தேவதை நீங்கள் வணங்கும் போது அவர் நிச்சயமாக செய்வார். அதாவது மகாவிஷ்ணுவுக்கு பெருமாளும் காவல் தெய்வமாக இருக்கின்ற கார்த்தவீரிய அர்ஜுனா அவருடைய மந்திரத்தை நீங்கள் தினமும் படிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு கடன் நிச்சயமாக திரும்ப வரும். கொடுத்த பணம் நிச்சயமாக திரும்ப வரும். ஏன்னா கொடுத்தவங்க பணம் இல்லாத காரணம் தான் சில பேர் கொடுக்காம இருக்காங்க. சில பேர் சூழ்நிலை உருவாகாது. அந்த சூழ்நிலையை உருவாக்கி கார்த்த வீரார்ஜுனா அவர் கொடுப்பாரு. அதுக்கான மந்திரங்கள் நான் சொல்கிறேன். ஓம் ஆம் ஸ்ரீயும் கிளியும் கார்த்த வீரார்ஜுனா நமோ நமக. இந்த மந்திரத்தை தொடர்ந்து உங்கள் கடன் தீர வர சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல வழி கிடைக்கும். அன்னையுடைய ஆசையால், வாராகி அன்னையோட தாயோட அனுகிரகத்தால் நிச்சயமாக இது நடக்கும். ஏன்னா அதிக பேர் இதை பயனடைஞ்சிருக்காங்க. கார்த்த வீர அர்ஜுனா அது நம்ம காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம் எதிர் ரோடில் ரைட் சைடில் ரெண்டாவது ரைட்டில் அந்த ஆலயம் இருக்குது. நீங்கள் பகுதியில் எங்கே இருந்தாலும் நீங்கள் போய் ஒரு அஞ்சு ரூபாய் கற்பூரம் ஏற்றிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்த கடன் திரும்ப வரும். கடனாக இருந்தாலும் அதுக்கு பிரச்சனை தீர்வு கிடைக்கும். மறுபடியும் சொல்கிற அந்த மந்திரம் ஓம் ஆம் ஸ்ரீயும் கிளியும் கார்த்த வீரார்ஜுனா நமோ நமக. இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. உங்கள் குலதெய்வம் பிரார்த்தனை செஞ்சுட்டு விநாயகர் பெருமானை வேண்டிக்கிட்டு அன்னையோடைய ஆசையோடு அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயமாக நடக்கும். கடன் தீரும். வராத கடன் நிச்சயமாக வரும். உங்களுக்கு கடன் கொடுத்துருப்பீங்க, அவங்க சூழ்நிலை கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும், அவங்களுக்கு பணம் வர்றதுக்கான ஒரு ஒரு வழி கிடைக்கும். எல்லாரும் எல்லா வரலும் பெற்று வாழ வேண்டும். ஜெய் வாராகி, ஜெய் வார்த்தாளி, ஜெய் வாராகி.